தமிழக மக்களின் கடவுளான முருகப்பெருமான் மீது தமிழக மக்கள் அளவு கடந்த பக்தி வைத்திருக்கிறார்கள். முருகனுக்காக விரதம் இருந்து காவடி ஏந்தி பாத யாத்திரை மேற்கொண்டு வழிபட்டு வருகிறார்கள். தமிழக மக்களும் அப்பன் முருகனும் இரண்டர கலந்திருக்கிறார்கள். முருகனின் ஆறுபடை வீடுகளை தரிசனம் செய்வதே வாழ்க்கையின் லட்சியமாக கொண்டிருக்கிறார்கள் முருக பக்தர்கள். அப்படிப்பட்ட நிலையில் ஆறுபடை வீடுகளில் முதல் வீடான திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கிற தர்காவிற்கு சென்று வழிபட எந்த தடையும் இல்லை. ஆனால் சில நாட்களுக்கு முன்பு அங்கு ஆடு பலி கொடுக்க ராஜபாளையம் மிலாம்பட்டி சையது அபுதாகிர் என்பவர் முயற்சித்திருக்கிறார். இதை அங்கிருப்பவர்கள் மற்றும் காவல்துறையினர் தடுத்தார்கள். இது பெரும் பரபரப்பையே கிளப்பியது. இதை கண்டித்து SDPI கட்சி மற்றும் சில இஸ்லாமிய அமைப்புகள் தர்காவில் முஸ்லிம்கள் தொழுகை நடத்த போலீசார் அனுமதி மறுப்பதாக கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த சம்பவம் இந்துக்களையும் கொதிக்க வைத்திருக்கிறது. காலம் காலமாக திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு வேலெடுத்துச் செல்லப்படுகிறது. மலையடிவாரத்தில் குடிகொண்டிருக்கும் ஆறுபடை வீடுகளின் முதல் வீடான முருகப்பெருமானின் தலைக்கு மேல் நாங்கள் ஆடு வெட்டுவோம் என்று சொல்வது முருகப்பெருமானை இழிவுபடுத்தி அவமானப்படுத்தும் செயல். காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு செல்லும் பக்தர்களின் மனதை புண்படுத்துவதோடு இந்துக்களின் வழிபாட்டு உரிமையையும் மரபுகளையும் பறிக்கும் செயல் என முருக பக்தர்கள் கொந்தளித்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானின் கந்தர்மலையை சிக்கந்தர் மலை என்று அழைப்பதும், கேலண்டரில் சிக்கந்தர் மலை என்று அச்சிடுவதும், அவர்களது விளம்பரங்களில் சிக்கந்தர் மலை என்று போஸ்டர் அடித்து ஒட்டுவதும், காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு செல்லும் பக்தர்களை தடுப்பதுமாக சில அமைப்புகள் போட்டி போட்டு செயல்படுகின்றன. இந்த நிலையில் ஏற்கனவே கந்தசஷ்டி கவசத்தை கருப்பர் கூட்டம் என்ற யூடியூப் சேனல் மிக இழிவாக விமர்சித்தது. இதனை கண்டித்து முருக பக்தர்கள் பாஜக இணைந்து வேல் யாத்திரையை நடத்தியது. இதனைத் தொடர்ந்து கருப்பர் கூட்டம் நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். அடுத்ததாக சென்னிமலையின் பெயரை கல்வாரி மலை அல்லது இயேசுமலை என மாற்ற வேண்டும் என பேச்சுக்கள் மற்ற மதத்தால் முன்வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான இந்துக்கள் ஒன்று கூடி சென்னிமலையில் போராட்டம் நடத்தினார்கள். இந்த போராட்டத்தால் தமிழகமே அதிர்ந்தது. தற்போது திருப்பரங்குன்றம் கந்தர் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சிகள் நடந்து வருகிறது. இதுகுறித்து தற்போது வரை திமுக அரசு கண்டுகொள்ளாமல் உள்ளது. இது திமுகவில் உள்ள முருக பக்தர்களை கொதிப்படைய செய்திருக்கிறது. இதுகுறித்து உளவுத்துறை ரிப்போர்ட் ஸ்டாலினின் டேபிளுக்கு சென்றிருக்கிறதா? ஓட்டு வங்கிக்காக ஒரு சார்பு எடுத்துச் சென்றால் அது 2026ஆம் ஆண்டு தேர்தலில் நம்மை பாதிக்கும். மேலும் தமிழக மக்கள் முருகன் மீது அளவு கடந்த பக்தியும் பாசமும் வைத்திருக்கிறார்கள். மேலும் கந்தர்மலை விவகாரம் தமிழகம் முழுவதும் பரவினால் 2026இல் கண்டிப்பாக திமுக தோற்று போகும். மேலும் திமுகவில் உள்ள இந்துக்களே தற்போது உங்கள் ஆட்சியின் மீது குறை சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அதிலும் ஓட்டு வங்கிக்காக செயல்படும் அரசு என விமர்சித்து வருகிறார்கள் என்ற குண்டை தூக்கி போட்டிருக்கிறார்கள்.
திமுக அரசின் நிலைப்பாடு இந்துக்களை ஒன்றிணைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல் பாஜகவிற்கு நல்ல தலைமை கிடைத்திருப்பதால் அதை அறுவடை செய்துவிடும் என ரிப்போர்ட்டை கொடுத்திருக்கிறது என தலைமைச் செயலக வட்டாரங்களும் தெரிவித்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.